ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலே மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஆறு குடையவனும் எட்டு குடையவனும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறதுங்க. சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக முயற்சி செய்தும் இழுபறியாகவே இருக்கக்கூடிய சில காரியங்கள் எல்லாம் இப்போ முடிப்பீங்க. அந்த மாதிரி காரியங்கள் முடிக்கிறதுனால, சுறுசுறுப்பாக முடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்குங்க. அதே நேரத்தில் வெற்றியும் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாளுங்க. நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்கனவே மிஸ் பண்ண வாய்ப்புகளாக கூட இருக்கலாம். நீங்க அதை திரும்ப மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல இப்போ சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிரான வழக்குகள் நல்ல பிரச்சனை இல்லாமல் நல்ல சுமூகமாக முடியும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல நட்புறவுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஏன்னா நண்பர்கள் மூலமாக புதிய புதிய அனுபவங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக நல்ல வளர்ச்சியை பெற்று தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. தொழிலில் சில மாற்றமான சூழல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எந்த விதமான மாற்றங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல தனலாபத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ நல்ல ஆஃபர் வருங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமைந்து கொள்ள தொழிலுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எதிர்காலத்திற்காக சிறப்பாக இப்பொழுது நீங்கள் சிறந்த ஒரு யோசனைகளை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியுங்க. ஸோ அந்த மாதிரி காரிய வெற்றிகள் நீங்கள் வந்து நினைச்சு பார்க்காத அளவுக்கு நீங்கள் சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நிறைய காரியங்களை நீங்கள் முயற்சித்து பாருங்கள். கொஞ்சம் வியாபாரத்துல யோசித்து நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அவசரப்படாதீங்க. இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக நீங்க பதட்டப்பட தேவையில்லை. வீட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது வண்டி வாகனங்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. வெளியில போய் சாப்பிட்றதெல்லாம் இன்னைக்கு தவிர்த்துடுறது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. எதிர்பாராத வகையில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஆனால் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. உத்தியோகத்துல இன்னைக்கு மேலதிகாரிகளிடம் பழகும் போதும் பேசும்போதும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் நீங்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்திடாமல் இருக்கணுங்க. சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பெரும்பாலும் குறைந்து விடுங்க. அதனால சுமூகமாக உங்க காரியங்களை செய்வதில் எந்த தடையுமே இருக்காது. திருமண வரன்கள் எல்லாம் வீடு தேடி வருங்க. வீடு தேடி வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உங்க வீட்டுல மங்கள ஓசையை கேட்டு குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். எனவே சந்தோஷமான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் நினைத்தால் உங்களது வீட்டில் வந்து இன்னும் அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர முடியுங்க. அதுக்கு நீங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. பொருளாதார நிலை நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. நல்ல ஒரு தன லாபம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். உங்களது பிள்ளைகளுடைய முன்னேற்றங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து சிறப்பான நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். உங்களது குடும்ப சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருங்க. ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய டென்ஷன்லேருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் இன்னைக்கு இணக்கமான சூழ்நிலை உங்க காதலர் கூட இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க பிரச்சனைகளை பற்றி நீங்கள் விவாதிக்கலாம் உங்க காதலர் கூட. அதனால பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல அன்பு கிடைத்து ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிதானித்து தனிமைக்கு தனிமையில நீங்க நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு நல்ல முக்கியமான ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு காதலர்கிட்ட உங்க விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ தனிமையில உங்க காதலர் கூட நேரத்தை செலவிடுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் புதிதாக சில தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கிறனாலும் சரி, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் சம்பந்தமான முயற்சிகளுக்காக நீங்கள் அனுபவம் மிக்கவருடைய நல்ல ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அந்த மாதிரி ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் வேலைகளை சிறப்பாக முடித்து நிறைய பாராட்டுகளை நீங்கள் பெற முடியுங்க. பழைய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நல்ல பாராட்டுகளை பெற்று நல்ல முன்னேற்றத்துக்கான வழிவகைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய அனைத்து விதமான லாபகரமான சூழ்நிலையும் நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணுங்க. பழைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் உண்டு.
இன்றைய தினம் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் நல்ல நிலைமைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு கவனம் செலுத்தி அதிகமான முதலீடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு அதனால நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சின்ன சின்ன டென்ஷன்ல ரொம்ப நாளா உங்க மனசுல சின்ன சின்ன டென்ஷன் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அதுல இருந்து விடுபடுறதுக்கு, நிரந்தரமாக விடுபடுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க நண்பர்களே. அதனால உங்க வாழ்க்கை முறையே மாறும். அதனால டென்ஷன் தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நொடிப்பொழுதுல காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இந்த தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் மூலமாக ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு யோகமான ஒரு நாளுக்கு அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான நல்ல மாற்றமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். அற்புதமான ஒரு நாளுங்க. எதிர்ப்புகள் குறையக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தினசரி சென்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நம்பராக இருக்கீங்களோ இந்த தினம் தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அது நன்மை பயக்கக்கூடியதாக உங்களுக்கு அமையும். புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிவட்டார நட்புகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வியாபார ரீதியாக கொஞ்சம் யோசனை செய்து பிளான் பண்ணி ஒர்க் பண்றது நல்லதுங்க. அவசரப்படாமல் சிந்தித்து செயல்படுங்கள். வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வண்டி வாகனங்கள் வழியில நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது உத்தியோக பணிகளில் மேலதி மேலதிகாரிகள் அது முதலாளிகிட்ட பழகும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். எதிர்பாராத பயண வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுடைய பெரும்பாலான எதிரிகள் தொல்லை நீங்குங்க. எதிர்ப்புகள் குறையக்கூடிய நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.